தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இதற்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம துளியும் யூகிக்கவே முடியல. ஸோ அந்த மாதிரி தான் தற்பொழுது இருக்கின்ற சூழல் அப்படிங்கிறது இருக்குதுங்க. ஆனால் இப்போ எங்க என்ன நடந்துட்டு இருக்கு மறைமுகமா அப்படிங்கிறத நாம சில விடயங்களை வைத்து பார்க்கும் பொழுது நம்ம உறுதிப்படுத்தலாம். ஸோ அதற்கு இதற்கு முன்பு இருந்து என்ன நடந்தது அப்படிங்கிற விடயமும் நம்ம வந்து இன்னொரு முறை பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. நேற்றைய தினம் அக்கா கார்த்திகா அவர்கள் TNTV அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் ஊடகம் அப்படிங்கிற ஒரு சேனல்ல உட்காந்து ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருக்காங்க. ஸோ அதை பல பேர் வந்து பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனுடைய ஒரு தாக்கமாக தான் தற்போதைய சூழலை வந்து எழுந்திருக்கிறது. ஸோ அக்கா கார்த்திகா அவர்கள் வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா அந்த காணொலியில் அக்கா காளியம்மாள் அவர்கள் திமுகவோடு இணைவதற்கான பல வேலைகள் அப்படி நடந்து முடிந்து விட்டது அப்படிங்கிற மாதிரியும், அன்பில் மகேஷ் அவர்கள் தலைமையில் வந்து ஒரு போராட்டத்தை வந்து முன்னெடுக்க இருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதையெல்லாம் நம்ம விரிவாக இந்த காணொலியில் நம்ம ஆதாரத்தோட பேச போறோம். கிட்டத்தட்ட ஒரு 5 மாதத்திற்கு முன்பு இதே செய்தி அப்படிங்கிறது சமூக வலைதளங்கள் எங்குமே பரவி வந்துட்டு இருந்தது. அதாவது புதிய தலைமுறையுடைய மெயின் சேனல்ல கூட வந்து அண்ணன் இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் உட்கார்ந்து இந்த மாதிரியான சில விடயங்கள் குறித்து பேசியிருப்பாரு. அதற்கு முன்பு பார்க்கும்பொழுது மின்னம்பலம் போன்ற சேனலா இருக்கட்டும், தமிழ் விகடன் போன்றதா இருக்கட்டும், ஸோ இப்படி எண்ணற்ற நபர்கள் வந்து இது குறித்தான சில விடயங்கள் அப்படிங்கிறது பகிர்ந்துட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது கவனிச்சோம். ஸோ அவங்க சொன்ன எல்லாமே என்ன அப்படின்னா, அன்பில் மகேஷ் அவர்களோடு வந்து அக்கா காளியம்மாள் அவர்கள் வந்து சில பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற விடயத்தை பகிர்ந்திருப்பார்கள். அதற்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு வாரம் கழித்து அண்ணன் பாரி அவர்கள் வந்து தொலைபேசி மூலமாக அழைத்து பேசிய போதாக இருக்கட்டும், அண்ணன் மாதேஷ் போன்றவர்கள் அழைத்து பேசிய போதாக இருக்கட்டும், அப்படிலாம் எந்த ஒரு எண்ணமும் கிடையாது, இவர்களே வந்து இதையெல்லாம் வந்து கிளப்பிட்டு இருக்காங்க, இதற்கு ஏதாவது ஒரு ஆதாரத்தை காட்ட சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து காளியம்மாள் அவர்கள் மறுத்ததாக ஒரு செய்தி அப்படிங்கிறது அதற்கு பிறகு வந்தது. அதையுமே நம்ம வந்து பேசியிருக்கோம். ஸோ தற்போதைய சூழலாக கார்த்தி அவர்கள் நேற்றைய தினம் பேசுவதற்கான என்ன ஒரு ஆதாரங்கள் இருக்குது அப்படின்னு எடுத்து பார்க்கும் பொழுது இன்றைய தினம் வந்து ஒரு நோட்டீஸ் ஒன்று வெளியாகுதுங்க. ஸோ இதை பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து பெரிய அளவு புரிய வராது. ஆனால் இதுல என்ன செய்தி இருக்குது அப்படின்னா, CPCL அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிறுவனம் அப்படிங்கிறது நாகப்பட்டினம் மாவட்டத்தினுடைய ஒரு அதிகமான ஏக்கர்களை வந்து மக்களோட இடங்களை வந்து எடுத்துட்டார்கள். ஸோ அந்த நிறுவனம் அப்படிங்கிறது வருடத்திற்கு கிட்டத்தட்ட ஒரு 500 கோடி அப்படிங்கிறது டேர்ன் ஓவர் அப்படிங்கிறது பண்றார்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து அக்கா கார்த்தி அவர்கள் நேற்று தினம் சொல்றாங்க. ஸோ இருந்த போதிலும் அந்த நிறுவனம் முழுவதுமாக நாங்கள் இருக்கவே கூடாது அப்படிங்கிறது நாம் தமிழர் எண்ணம் அப்படிங்கிறதும், அதற்காக தான் நாங்கள் போராட்டத்தை தொடர்ச்சி முன்னெடுத்து வந்து கொண்டு வந்தோம் அப்படிங்கிற மாதிரியும், தற்பொழுது சூழல் அந்த மக்களுக்கான ஒரு இழப்பீடு நிதியாக அவர்கள் கொடுக்க தயாராக இருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியும் பகிர்ந்திருந்தார்கள். ஸோ இதையுமே தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி தான் கேட்டுட்டு இருந்தது அப்படிங்கிறதையும் சொல்றார்கள். இன்னுமே சில இயக்கங்கள் சார்பாக வந்து போராட்டம் அப்படின்னு முன்னெடுக்கப்பட்டது. ஸோ இப்படி நாம் தமிழர் கட்சி முன்னெடுத்துக்கின்ற பல போராட்டங்கள் இதுவும் ஒரு போராட்டமாக இருந்தது. அதுவும் அந்த நாகப்பட்டினம் போன்ற பகுதியில் பார்க்கும்பொழுது ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து நாம் தமிழர் கட்சி ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம். தற்பொழுதைய சூழலில் இருக்கின்ற வேட்பாளர்கள் பார்க்கும்பொழுது கீழ்வேலூருக்கு அக்கா கார்த்திக் அவர்கள், நாகப்பட்டினத்திற்கு அக்கா பாத்திமா பர்கானா அவர்கள், வேதாரண்யத்திற்கு அண்ணன் இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் இப்படின்னு சொல்லிட்டு முக்கிய வேட்பாளர்கள் அண்ணன் சீமான் அவர்கள் நிறுத்தி இருக்கிறார். ஸோ இந்த அளவுக்கு வந்து முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மாவட்டமாக நாகப்பட்டினம் அப்படிங்கிறது இருக்குதுங்க. ஸோ இப்படிப்பட்ட இந்த சூழலில் தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி அந்த போராட்டத்தை முன்னெடுத்துட்டு இருந்தாங்க. அதுல பல போராட்டக்காரர்களாக பல பேச்சாளர்களாக வந்து அக்கா கார்த்திகா அவர்களும் பங்கேற்று இருக்கிறார்கள், அக்கா காளியம்மாள் அவர்களும் பங்கேற்று இருக்கிறார்கள் அப்படிங்கிறத மறுக்க இயலாது. ஸோ இவருடைய பேச்சும் அங்கே நடக்கப்பட்டிருக்குது. இவர்களுமே அது வீரியமிக்க பேச்சுக்களால் வந்து அந்த மக்களை வந்து எழுச்சி கொள்ள வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத மறுக்க முடியாது. ஸோ தற்பொழுது சூழல் வந்த பிரச்சனை என்ன அப்படின்னா, ஸோ இத்தனை ஆண்டு காலமாக கிட்டத்தட்ட ஒரு 5 வருடமாக போராட்டங்கள் முடிந்ததுக்கு பிறகு அந்த மக்களுக்கான அந்த நிதி அப்படிங்கிறது கொடுக்க தயாராக இருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது CPCL நிறுவனம். இப்படி இருக்கின்ற சூழல்ல மீண்டும் ஒரு போராட்டத்தை அறிவிப்பது போல அறிவியுங்கள், அந்த போராட்டத்தை பார்த்து நாங்கள் வந்து பணத்தை ரிலீஸ் பண்ற மாதிரி பண்றோம் அப்படிங்கிற மாதிரி ஐயா அன்பில் மகேஷ் அவர்கள் அந்த மக்களிடம் கேட்பதாக வந்து ஒரு விடயம் அப்படிங்கிறது பகிரப்பட்டது. இது யார் பகிர்ந்தார்கள் அப்படின்னா நேற்றைய தினம் வந்து அக்கா கார்த்திக் அவர்கள் பகிர்ந்தார்கள். சோ யாரிடம் வந்து இது சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா ஈசன் முனுசாமி அப்படி சொல்லிட்டு வழக்கறிஞருடைய தலைமையில ஒரு இயக்கம் ஒன்று இயங்கிட்டு இருக்கிறார்கள். அதாவது தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் அப்படிங்கிற சார்பாக. சோ இவர்கள் வந்து இப்ப மீண்டும் ஒரு போராட்டத்தை கையில் எடுக்கின்ற மாதிரி அந்த போராட்டத்திற்கு பின்பு வந்து இந்த ஃபண்ட் அப்படிங்கிறது ரிலீஸ் செய்யற மாதிரி தான் ஒரு பிளான் அப்படிங்கிறது கொடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி அக்கா கார்த்திக் அவர்கள் நேற்றைய தினம் சொல்கிறாங்க. ஒரு சமூக ஆர்வலர் என்ற பெயர்ல வந்து அக்கா காளியம்மாள் அவர்கள் இதில் பங்கெடுக்க போகிறார்கள் அப்படிங்கிற மாதிரியும், இவர்களுடைய இந்த போராட்டத்திற்கு பின்பு இவருடைய இந்த எழுச்சி உரைக்கு பின்பு CPCL நிறுவனமும் வந்து இவருடைய போராட்ட குணத்தை கண்டு வந்து பணத்தை கொடுப்பது போல வந்து கட்டமைக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவெடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி நேற்றைய தினம் அக்கா கார்த்திக் அவர்கள் அந்த காணொலியில பேசியிருக்காங்க. சோ இதுல எந்த ஒரு ஆதாரபூர்வம் இல்லாமல் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி அதற்கு பிறகு கூட பல தம்பிமார்கள் சில கேள்விகளாக கேட்டார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். சோ ஐயா அன்பில் மகேஷ் அவர்கள் இந்த மாதிரியான ஃபண்ட் வந்ததுக்கு பிறகு ஏன் அதை ரிலீஸ் செய்யாமல் இது மாதிரியான கண்டன உரை நடத்த சொல்கிறார், அதற்கு தலைமையேற்று யார் நடத்த போகிறார் அப்படிங்கிற பல கேள்விகள் இருக்கின்ற சூழல்ல அந்த நோட்டீஸ்ல தெளிவாகவே இருக்குதுங்க. ஆக காளியம்மாள் அவர்களை தான் வந்து அந்த சமூக ஆர்வலராகவும் அந்த கண்டன உரையாளராகவும் வந்து ஐயா அன்பில் மகேஷ் அவர்கள் சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிறது. சோ இதுல அவருடைய பெயர் வெளிப்படையாக தெரியவில்லை அப்படின்னாலுமே சோ இதற்கு பின்பெல்லாம் பார்க்கும்பொழுது இப்படிப்பட்ட ஒரு போராட்டம் நடக்க போகுது அப்படிங்கிறதும் அதற்கு வந்து கண்டன உரையாளராக அக்கா காளியம்மாள் அவர்கள் வரப்போகிறார்கள் அப்படிங்கிற செய்தியுமே அந்த நோட்டீஸ்ல தெளிவாக இருக்கிறது. சோ இந்த போராட்டத்திற்கு பிறகு இந்த நிதி அப்படிங்கிறது அந்த மக்களிடம் போய் சேர்ந்தது அப்படின்னா 5 ஆண்டு காலம் கொடுக்காத நிதி அப்படிங்கிறது இப்ப போய் சேருது அப்படின்னா உறுதியாக நம்ம சொல்லலாம் அக்கா காளியம்மாள் அவர்கள் இனி வரும் தேர்தலில் திமுக இணைந்து விட்டார்கள் அப்படிங்கிறது. சோ இதையெல்லாம் வைத்து அக்கா கார்த்தி அவர்கள் நேற்றைய தினம் வந்து பல விடயங்கள் அப்படிங்கிறது பேசியிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது உறவுகளே. சோ தற்போது வரைக்கும் நாம சொன்னது அனைத்துமே வந்து இதுவரைக்கும் நடந்த செய்திகளாக தான் இருக்கிறது. நம்ம இனி வரும் காலங்களை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இதுவரைக்கும் அந்த செய்திகளை வைத்து பார்க்கும்பொழுது மக்களுக்கு தேவையான நிதி அப்படிங்கிறது வந்து விட்டது அப்படின்னும் ஒரு பேச்சுக்காக ஒரு போராட்டம் அப்படிங்கிற மாதிரி நடத்த போகிறார்கள் அப்படிங்கிற மாதிரி தெரிய வருகிறது உறவுகளே. இது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இது வந்து அவ்வளவு பெரிய ஒரு அப்பட்டமான ஒரு அயோக்கியத்தனமான ஒரு செயல். மக்களுக்கான நிதியை கொடுப்பதை விட்டுவிட்டு வாக்கு அரசியலை இதில் செய்கிறார்கள் அப்படின்னா கட்சிக்குள்ள ஒரு அறிமுகமே வந்து ரொம்ப பயங்கரமா அந்த மாவட்டத்து மக்களுக்கு மத்தியில் இருக்கணும் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரியான ஒரு கண்டன உரை அப்படிங்கிறது காளியம்மாள் அவர்களை வைத்து நடத்துகிறார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியுமே வந்து முடிகிறது உறவுகளே. சோ நம்ம காத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது அப்படிங்கிறது. இதை குறித்து உங்களுக்கு கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.